VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
ஓராயிரம் ஆண்டுகளாகட்டுமே, நம் பொறுமையின் பொருள் மட்டும் விளங்கட்டுமே.
அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு கொடுத்து வரக்கூடிய ஆதரவு குறித்து முதற்கண்ணனுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இது எல்லாமே நானாக ஏதோ வந்து கண்டுபிடிச்ச தகவல் இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவலை அதனுடைய உண்மைத்தன்மையை கூட ரெண்டு பேர்கிட்ட கேட்டுட்டு நான் வந்து வெளிப்படுத்துகிறேன். அதன் மூலமாக சில குறைகள் களையப்படுறது மாதிரியும் எனக்கு தகவல் வந்துச்சு. மிக்க சந்தோஷம். ஆனால் இது ஓரளவுக்கு இன்னமும் நம்மளுடைய காவல்துறை நண்பர்களும் சரி, இந்த காவல்துறை நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பொதுமக்களும் சரி, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் அது முக்கிய தேவையாக கருதுகிறேன் இப்போ இந்த கட்டத்துக்கு. இது ஏன்னா ஒரு சேனலினுடைய வெயிட்டு அதனுடைய சப்ஸ்கிரைபர் அதனுடைய வியூஸ் வச்சு தான் பார்க்கப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். மற்றபடி நம்ம சொல்ல வேண்டிய தகவல் சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் சரி செய்யப்படணும், குறைகள் களையப்படணும். அப்புறம் சென்ற பதிவில் கூட நம்ம போட்டிருந்தோம். ஆனால் அதில் வந்து அந்த காவல்துறை நண்பர்களுக்கு வந்து அந்த வாராந்திர ஓய்வு கிடச்சிருது, ETR கட்டாகலை அப்படின்னு சொல்லி நிறைய எனக்கு ஃபோன் கால். ஏன்னா நிறையா பட்டாலியன் போலீஸார் நிறையா ஃபோன் கால். ஆனால் அது கொஞ்சம் சொல்லுங்கள் எனக்கு கூடுதலாக இப்போ தகவல் சொல்ல சொல்லியிருக்கேன். எந்த பட்டாலியனு, அங்கே இருக்கக்கூடிய கமாண்டன்ட் யார் அப்படின்றத சொல்லுங்கள். கமாண்டன்ட் பேரோட சொல்கிறேன். ஏன் உனக்கு என்னையா வந்து இங்கே முதல்வர் அறிவிப்பு சொன்னதற்கு மேற்கொண்ட முதல்வரா நீ, உனக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்போம். வாராந்திர ஓய்வு கொடுக்க சொல்லி உத்தரவு இருக்குது, நமக்கு ஜிஓ இருக்குது, அதையும் தாண்டி டிஜிபி சர்க்குலர் இருக்குது, அதையும் தாண்டி இந்த ஆள் கொடுக்காம இருந்தாருன்னா அதை கேட்போம். அது எந்த பட்டாலியன்னு அந்த கமாண்டன்ட் நேமு அது கேட்டிருக்கேன், உங்கள்கிட்ட சொன்னவங்ககிட்டையும் கேட்டிருக்கேன். அது சொல்லுங்கள் கேட்போம். யாரும் எனக்கு சொன்ன தகவல் யார் சொன்னாங்கன்னு ஒருபோதும் வெளியாகாது. ஏன்னா வெளியாகாது. தகவல் மட்டும்தான் உண்மையான தகவலை எதிர்பார்ப்பேன். அதனால் இது ஓரளவுக்கு நிறைய பேருக்கு பகிர்தலுக்கு உட்படுத்துங்க, நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் இந்த மாதிரியானது இருந்தால்தான் இது நான் முழுக்க முழுக்க காவல்துறை சம்மந்தப்பட்டது நீங்கள் பேசவே முடியாதுப்பா. யாராச்சும் பேசுகிறாங்கன்னா கூட சொல்லுங்கள். ஆனால் என்னிலும் மேலாக இதில் நிறையா பேசுகிறாங்க, நீங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னால் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிடுவோம். இல்லைன்னா இந்த டாபிக் இல்லாமல் வேறு கூட நான் பேச ஆரம்பிச்சிருவேன். யாருமே பேசுகிறது இல்லை. ஈவன் ரிட்டையர்ட் ஆனால் போலீஸ் ஆஃபீஸர்ஸும் பேசுகிறது இல்லை, காவல்துறை தடவி கொடுக்குறதுல தான் இருக்காங்க, அரசாங்கத்துக்கு ஜால்ரா போடுறதுல தான் இருக்காங்க. டிபார்ட்மெண்ட்டில் இருந்த வரைக்கும் அதைத்தான் செஞ்சேன். அப்புறம் ரிட்டையர்ட் ஆகியும் அதையே தான் செய்கிறேன். அதுக்கு எதுக்கு இந்த புண்ணு புறையோடி போய் அழுகி போய் நாத்தம் எடுத்து போய் காவல்துறையே வந்து அந்த பழைய முன்னாள் முதல்வர் சொன்னார் பாருங்க, ஈரல் கெட்டு போய், அப்பயே ஈரல் கெட்டு போனது இப்போ எவ்ரி திங் கெட்டாலும் இது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னுக்கிட்டே புதுசு மொழுகிறீங்க. நம்ம வந்து அதை எடுத்து சொல்கிறோம், ஆனால் உண்மையான தகவலை சொல்கிறோம். அதனால் வந்து இது கூடுதலாக இது பண்ணுங்க. அப்புறம் இன்றைக்கி சொல்ல வேண்டிய தகவல், ஏன்னா இப்போ வந்து இந்த இன்றைக்கி RPF ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குப்பா. ப்ரௌசர் அந்த நோட்டிஃபிகேஷன் 1 2 அந்த ப்ரௌசரோட போட்டிருக்கேன், அது பார்த்துக்குங்க. மெயினாக வந்து அந்த RPF நோட்டிஃபிகேஷனுக்கெல்லாம் அவ்வளோ இந்த யூனிஃபார்ம் ஆஸ்பிரன்ஸ் நீங்கள் அதுக்காக தயாராகிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா RPF, not only RPF, central government uniform force எதுவாக இருந்தாலும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா அது ஏன்னு தெரியலை. அது உங்களுக்கு தெரிஞ்ச யூனிஃபார்ம் சர்வீஸ்னாலே இந்த தமிழ்நாடு கான்ஸ்டபிள், ஆனால் ஃபயர் சர்வீஸு, சிறைத்துறை, அதிகபட்சமாக வந்து சப் இன்ஸ்பெக்டர், இது மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஏகப்பட்டது இருக்குது. இது அதன் அடிப்படையில் இன்றைக்கி ஒன்று வந்திருக்கு, RPF நல்ல போஸ்ட்டு. ஆனால் ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸினுடைய SI 452, constable 4208 அதில் வந்திருக்கு. அது கான்டாக்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஆனால் அதில் வந்து அந்த ப்ரௌசர் படித்து பாருங்கள். ஆனால் அடுத்த மாதம் 15/5 அது லாஸ்ட் டேட்டு, 15/5/2024 லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே வந்து போடுங்க. ஏன்னா இதனுடைய நீங்கள் உங்கள் மத்தியில் அலாமிங்க இல்லாமல் இருக்கலாம். அதனால் வந்து இங்கே வந்து பெரிய அளவில் இதுக்கு வந்து ட்ரைனிங் சென்டரோ வந்து அந்த கோச்சிங் சென்டரோ அகாடமி யாரும் வந்து இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். தவிர இது மட்டும் இல்லை, ஆனால் இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த CAPF இருக்குது பாருங்கள், சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸு, ஒரு 7 இது இருக்கும். CISF, CRPF, BSF, இந்த மாதிரி அந்த அதுக்கான அறிவிப்பு வரும்போதும் உங்களுக்கு அலாமிங்காக தெரிய மாட்டுது. அப்புறம் அதேமாதிரி இப்போ இந்த கவர்மெண்ட் 2022லேருந்து எடுக்கிறாங்கல்ல அந்த அக்னி பாத்து, ஆனால் வெறும் 17.5 வயதுலேயே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 4 வருஷம் இன்ஜினியரிங் காலேஜ் கோர்ஸ் படிக்கிற மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னு வைங்க, வெறும் 4 வருஷம் 17.5 வயசு பையன் போயிட்டு 18 22 வயசில் வந்துட்டான்னு வைங்க, அவனுக்கு ஒரு லம்சம் அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. வேறு இங்கே இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பப்ளிக் செக்டாரில் வந்து ஒரு 10% ரிசர்வேஷன் கோட்டா இருக்குது. அப்புறம் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு யூனிஃபார்ம் சர்வீஸில் 10% கோட்டா இருக்குது. ரொம்ப டாப்புக்கு போயிடுவேன். அங்கேயே இருக்கிறான்னு கூட வைங்க, 15 வருஷம் அவன் வந்து அவனுக்கு பிரியப்பட்டு அதில் குறிப்பிட்ட ஆள் எடுக்கிறாங்க. வருஷம் வருஷம் 46,000 பேர் எடுக்கிறாங்க அக்னி பாத்துக்கலாம். ஆனால் அதெல்லாம் நம்ம மக்கள் மத்தியில் பெருசாக அவேர்னஸ் இருக்கிற மாதிரி தெரியலை. ஆனால் வந்து 46,000ல் 3000 பேர் ஏர்ஃபோர்ஸ் போவாங்க, 3000 பேர் நேவலுக்கு போவாங்க, 40,000 பேர் மிலிட்ரிக்கு வருவாங்க. அது தாராளமாக நல்ல நல்ல அந்த இளைஞர்கள் ஆர்வம் உள்ளவர்கள் போகலாம். ஆனால் சும்மா இங்கே போயிட்டு தேவையில்லாமல் ஆனால் ஏதாச்சும் அந்த எப்படா கான்ஸ்டபிள் செலெக்ஷன் வரும் இதை போட்டு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. என்ன பதிவு போட்டாலும் சரி, அதுக்கடுத்து இரண்டாம் நிலை காவலர் எப்போ இப்போ ஒரே இதாக போய் இது பண்ணிடுவியா, 7 வட்டம் அறிவிச்சாச்சு போயிட்டியா நீ, மற்றது இது மாதிரி அறிவிப்பு கொடுக்குறது எல்லாத்துலேயும் போகணும். ஆனால் எல்லாத்தையும் அந்த உங்கள் ஃபோக்கஸிங் வந்து பரந்த அளவுக்கு இருந்தால் தான் போக முடியும். தவிர நமக்கு வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு, சென்ட்ரல் கவர்மெண்ட் இளைஞர்களுக்கான வேறு ஸ்கீமு, அவர்களுக்கான நலத்திட்டங்கள், வங்கி உதவி, இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் பெரும்பாலும் இங்கே இந்த நம்ம தமிழக இளைஞர்களுக்கு தெரிகிறதில்லை. முக்கிய காரணம் என்னென்னா, அது தெரியணும்னா இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ரமோட் பண்ணணும் அதை அந்த இளைஞர்கள் மத்தியில். இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து பெரும்பாலும் நம்மளுடைய அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு 57 ஆண்டு காலமாக, கடந்த 57 ஆண்டு காலமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் வேறு, இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் வேறு. ஆனால் மாநில கட்சிகள் இது என்னன்னா சில நேரம் இணக்கமான மாநில கட்சியும் இருக்குது, அப்போ வந்து அவர்களோட எதிர்ப்பான மாநில கட்சிகளாக இருக்குது. எப்படி இருந்தாலுமே அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு, அந்த எம்ப்ளாய்மெண்ட்டு இதுகளுக்கு வந்து முக்கியத்துவப்படுத்தி இவங்க சொல்ல மாட்டாங்க. அதனுடைய கிரெடிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதன் மூலமாக இளைஞருடைய வாழ்க்கை, அவர்களுடைய வேலைவாய்ப்பு வெகுவாக பாதிக்கப்படுது. ஆனால் இவர்களுக்கு அதை பற்றி தெரியவே மாட்டுது. இப்போ கூட பார்த்துக்கோங்க, ஆர்பிஎஃப்க்கு எனக்கு தெரிய தமிழ்நாட்டுக்குள்ளே பெரிய அளவில் இதுக்கு கோச்சிங் சென்டர் அகாடமி இருக்கிற மாதிரி தெரியலை. ஆனால் ஆந்திரா மற்றபடி அங்கேயே இருக்குது. இதுக்கெல்லாம் போகவே மாட்டுறாங்க. ஆனால் ஏதோ ஹிந்தியில் பரீட்சை வைப்பாங்களான்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. 13 ரீஜனல் லாங்குவேஜில் தமிழில் உட்பட இதுக்கு பரீட்சை இருக்குது. தகுதியான ஆட்கள் அட்டன் பண்ணுங்கள். ப்ரௌசர் நல்லா கரெக்டாக படித்து பாருங்கள். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். அப்போ இப்போ இன்றைக்கி வெளியே வந்திருக்கு, ப்ரௌசர் போட்டிருக்கோம், உடனே இன்றைக்கி படித்து நீங்கள் இந்த செலெக்ஷனில் போயிடுவீங்கன்னு கூட நான் சொல்ல வரல. குறைந்தபட்சம் ஒரு அவேர்னஸ் டெவலப் பண்ணுவேன். அரசாங்கம் சொல்ல மாட்டுது, யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு குறைந்தபட்சம் நம்ம யூடியூப் சேனலில் சொல்லுவோம் ஓரளவுக்கு இப்போ படிங்க, அதுக்கடுத்து வரட்டேன். நிறையா இருக்குப்பா. சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய எந்த வேலைவாய்ப்பு திட்டங்களும் உங்களுக்கு வந்து சேர முடியாத அளவுக்கு பெரிய பிளாக் ஆகிருக்கு. ஏன்னா அதனால் அது வந்து நல்லது கிடையாது. தவிர இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளே வந்து தனிப்பட்ட சுய லாபத்துக்கு நான் இந்த பர்டிகுலராக இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் சொல்ல வரல. தமிழ்நாடு தமிழருக்கே, வடக்கனே வெளியேறு அப்படின்லாம் சொன்னால் அதெல்லாம் வந்து சரியாக வருமாப்பா? வந்து இந்த தமிழ்நாட்டுக்காரங்க நம்ம வேறு எங்கேயுமே போய் வேலை பார்க்க வேணாமா? வேறு ஊருக்காரன் இங்கே வந்து இருக்க மாட்டானா? நம்மளுடைய தமிழருடைய பண்டைய வாழ்வியல் முறையே அது கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதுதானே. திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு, அதுதானே. திரவியம்னா இது செல்வம் மட்டும் கிடையாது, அறிவுமே. அறிவு தேடுவதற்கே பல இடங்களுக்கு போகணுன்னு இருக்கான். நம்ம வாழ்வியல் முறையே அதுதான். அப்படித்தான் பல இடங்களுக்கு நம்ம போகணும். அதை விட்டுட்டு வந்து சும்மா வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வேறு எவனா வடக்கனை வெளியேற்றுவான். ஆனால் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. ஏன் தேயுது? வடக்கு வாழ்கிறது தெற்கு வளர்கிறதுன்னு சொல்லு. நல்ல ஒரு அஃபர்மேட்டிவ் ஸ்டேட்மெண்ட் சொல்லு, நல்ல ஒரு பாசிட்டிவாக சொல்லு. ஏன் தேயுது, எப்போ தேஞ்சிச்சு? முன்னாடி நாங்கள் எங்கள் காலத்தில் போலீஸு இப்போ பீட்டு போகும்போது சைக்கிளில் போனோம். இப்போ போகிறானா எந்த போலீஸாச்சும் பீட்டு போலீஸு சைக்கிளில் போகுதா? டூ வீலர் தான், எவ்ரிபடி ஹேவிங் டூ வீலர் தான். எல்லாமே நல்ல சஃபிஸ்டிகேட்டட் லைஃப் தான். போலீஸுக்கு கேண்டீன் வந்துருச்சு. எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டி, நம்பர் 1 எல்லாம் வந்து எது எது பெரிய ஆஃபீஸர் வீட்டில் இருக்கிற போனால் ஆர்டினரி கான்ஸ்டபிள் வீட்டில் இருக்கும். ஏன்னா போலீஸ் கேண்டீன் சலுகை விலையில் கொடுக்குது. ஒரு 30% 40%, சில பொருட்களுக்கெல்லாம் 50% டேக்ஸ் இல்லாமல் கிடைக்குது. எல்லார் வீட்லேயுமே நல்லா தான் இருக்கும். அதனால் நல்லா இருக்கிறோன்ற நினைவு தான் நம்மளை நல்லா வச்சுருக்கோம். எண்ணமே வாழ்வு அப்படின்னு வாங்க பாருங்கள். காலையில் எந்திரிக்கையிலே பிரிஸ்காக எந்திரிக்க, இன்றைய நாள் எனக்கு மிகச்சிறந்த நாள், என் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, புத்தி ஆரோக்கியமாக இருக்கிறது, என் செயல் தீவிரமாக இருக்கும், நல்லா நல்லா நடக்கும் அப்படின்னு நினைங்க. இதுக்கு வந்து இந்த கடவுள் பக்தி அது இதுக்கெல்லாம் நான் சொல்ல வரல. காலையில் எந்திரிச்சு கடவுளை கும்பிடுங்க அதுக்கெல்லாம் சொல்ல வரல. உங்கள் சென்டிமெண்ட்டாகவே உளவியலாகவே அது ஒரு பலன் கொடுக்கும். நீ சும்மா அது மட்டும் வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்னா தேஞ்சு தான் போவோம். டெய்லி சொல்லிக்கிட்டே இருங்க, தேஞ்சு தான் போவோம். அதனால் அந்த கான்செப்டுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. நிறைய பாருங்கள். உங்கள் ஃபோக்கஸிங் வந்து ஒரு பரந்துபட்ட அளவுக்கு இருக்கணும். இந்த இருக்கக்கூடிய தன்மான தமிழ் தலைவர்கள்லாம் இருக்காங்க பாருங்கள், எல்லாருடைய குழந்தைகளும் ஆனால் வந்து ஃப்ரெஞ்சு படிப்பாங்க, ஹிந்தி படிப்பாங்க, எல்லாம் படிப்பாங்க. ஏன்னா அப்படின்னா தானே யூபிஎஸ்சி போக முடியும். அவங்க எல்லாம் யூபிஎஸ்சி போவாங்க, வந்து ஃபாரின் செக்ரட்டரியாக போவாங்க, வெளிநாட்டில் போய் தொழில் தொடங்குவாங்க, தொழில் அதிபராக மாறுவாங்க. நம்ம திரும்ப திரும்ப வந்து அந்த தமிழ்நாடு போலீஸ் கான்ஸ்டபிள் எடுப்பான்ல, அது யார் போகிறது? அப்புறம் அவங்க ஆளுகளாக போவாங்க, நம்ம தான் போக முடியும் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய எந்த ஸ்கீமுமே வராத அளவுக்கு பெரிய பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் தான் உடைக்கணும், நீங்கள் தான் வெளியே வரணும், நீங்கள் தான் அதை தேடி தேடி பார்க்கணும். ஒன்றுக்கு ரெண்டு வட்டம் அட்டன் பண்ணுங்கள். அக்னிபாத்தை பற்றி சொல்லுங்கள், சிஏபிஎஃப் பற்றி சொல்லுங்கள், கோஸ்டல் செக்யூரிட்டி பற்றி சொல்லுங்கள், எல்லாமே நம்ம வந்து இந்த ரயில்வே போலீஸ் பற்றி சொல்லுங்கள். முதல்ல ஒரு அவேர்னஸ் ஆகணும். அந்த அவேர்னஸ் தான் அதுக்கடுத்து ஒரு வருஷம் இல்லைன்னா அதுக்கடுத்த வருஷம் போயிடுவோம். அதனால் வெறுமனே இது மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. அதனால் இது சொல்லணும் போல் இருந்துச்சு. மற்றபடி ப்ரௌசர் பார்த்துக்குங்க. ப்ரௌசர் வாய்ப்பு இருந்துச்சுன்னா டோட்டல் ரெண்டு ப்ரௌசரையும் வாட்ச் பார்த்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி என்ன கேட்டிருக்காங்க, சில இதுகளில் நெகட்டிவ் மார்க்லாம் இருக்குன்னு லேசாக பார்த்தது மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு கேள்வி தப்புனா 1/3 மார்க்கு. ஆனால் அப்படின்னா 3 கேள்வி தப்புனா 1 மார்க் போயிடும். அந்த மாதிரி நெகட்டிவ் மார்க்லாம் இருக்குது. ஆனால் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். பாருங்கள், அப்ளை பண்ணி பாருங்கள். அப்போ அடித்த உடனே கிடைக்கும்னு நான் சொல்ல வரல, குறைந்தபட்சம் உங்களுக்கு அந்த அவேர்னஸ் கிடைக்கணும், அதுதான் என்னுடைய நோக்கம். ஆனால் தொடர்ந்து பார்ப்போம். எந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் தொடர்பாக எது வந்தாலும் அப்ளை பண்ணணும் அப்படி. யூனிஃபார்ம், not only uniform, நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் தொடர்பாக எது வந்தாலும் அந்த பேங்கிங் ரெக்ரூட்மெண்ட் போகணும், மற்ற யூபிஎஸ்சிக்குள்ளே போகணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். நிறைய பகிர்தலுக்கு உட்படுத்துங்க. வணக்கம், வாழ்த்துக்கள்.